Jio Fiberல ரீசெண்டாக நம்ம புது இன்டர்நெட் connection வந்து வாங்கியிருந்தோம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா 2120 ரூபா நம்ம வந்து 3 மாதத்துக்கு ப்ளே பண்ணியிருந்தோம் 599 ரூபா பிளானில். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ இன்ஸ்டாலேஷனாக வந்துடும். இது இல்லாமல் ஓடிடி ஆப்ஸும் சேர்ந்து வந்துடும். ஸோ வாங்குறப்பே பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த மாதிரி ஃப்ரீயாக ஒரு செட் ஆஃப் பாக்ஸு, இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா அதுக்கான சார்ஜரு, அது இல்லாமல் HDMI board, இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ப்ளூடூத் ரிமோட் ஒன்று கொடுத்துருவாங்க. ஸோ இது கம்ப்ளீட்டாக பார்த்தீங்கன்னா வந்து செட்டாப் பாக்ஸுக்கான செட்டப்பு. இதில் பார்த்தீங்கன்னா வந்து ஒய்ஃபைக்கு பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி ஈத்தர்நெட் கேபிளில் ரெண்டு, இது இல்லாமல் ஒய்ஃபை செட்டப்புக்கு அதுக்கான சார்ஜர், அதுக்கான ஒய்ஃபை பாக்ஸ் வந்துடும்.
நம்ம ஜஸ்ட்
ஸோ my Jio ஆப்பில் மட்டும் jio ஃபைபருங்கிற ஆப்ஷனை சூஸ் பண்ணி இன்ட்ரெஸ்ட்னு கொடுத்துருந்தோம். உடனே வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணாங்க. அரௌண்ட் 3 ஹவர்ஸ்க்குள்ளாரே கம்ப்ளீட் இன்ஸ்டாலேஷனுமே முடிஞ்சிட்டு இது மட்டும் தான் கொடுத்தோம். ஸோ இன்ஸ்டாலேஷனுக்கு அடிஷ்னலாக எந்த ஒரு சார்ஜஸும் வாங்கல. ஸோ ஓடிடி ஆப் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்மளோட பேசிக் பிளானுங்கிறதுனால நமக்கு வந்து நெட்ஃப்ளிக்ஸும் அமேசான் பிரைமும் வராது. மற்ற எல்லா பிளான்ஸுமே வந்து இதில் வந்து இருக்கும்.
3 மந்த்ஸுக்கு
இதோட அப்புறம் தான் இந்த வீடியோ நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். இந்த 3 மந்த்ஸில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு டைம்லையுமே அவங்க சொன்ன 30 MBps ஸ்பீடை விட்டு குறையவே இல்லை.
பிளான்.
நமக்கு லேண்ட்லைன் connection வந்து எடுத்துக்கலாம். ஸோ ஜஸ்ட் லேண்ட்லைன் ஃபோன் மட்டும் இருந்ததுன்னா அதை கனெக்ட் பண்ணி யூஸ் பண்ணிங்க. இதோட ஃபுல் வீடியோ நம்ம ஆல்ரெடி சேனல் அப்லோட் பண்ணுங்க. வேணும்னா செக் பண்ணி பாருங்க. Thank you for வாட்சிங் this video. Bye.